எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Sir, ஜோதிட ரீதியான உச்சநீச வாசல்களுக்கும் வாஸ்து ரீதியான உச்சநீச வாசல்களுக்கும் என்ன வேறுபாடுங்க சார்?
நல்லா கேட்டீங்கம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக உச்ச நீச்ச பகுதிகளுக்கும் வாஸ்து ரீதியான உச்ச நீச்ச பகுதிகள்னா, வாஸ்து ரீதியான உச்ச நீசம் அப்படின்னா ஒரு மனை, ஒரு வீடு, ஒரு அறை, இதை நான்காக பகுத்து கிழக்காக இருந்தால் பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதி உச்சம் என்ற அமைப்பில் நாம் எடுத்துக்கிறோம். வடக்காக இருந்தா பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதியை உச்சம்னு எடுத்துக்கிறோம். வடக்கினுடைய நேர் எதிர்புறமான அக்னி பகுதியும் நாம இந்த பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதிகளை உச்சம்னு எடுத்துக்கிறோம். கிழக்கு ஈசான்யம் என்று சொல்லக்கூடிய இந்த கிழக்கு பகுதியினுடைய பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதியினுடைய எதிர்புறமான மேற்கு வாயவிய பகுதியும் உச்ச பகுதின்னு எடுத்துக்கிறோம். இந்த அமைப்புகளை நாம் எப்படி அந்த மாதிரியான அமைப்புகளை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காந்த சுழற்சியாகப்பட்டது தென்மேற்கிலிருந்து அல்லது தெற்கிலிருந்து உற்பவமாகி ஒன்று தென்மேற்கு வடமேற்கு வழியாக சுழன்று வடக்கு வடகிழக்கு வழியாக உள்வாங்கக்கூடிய தன்மையிலும், மற்றொரு காந்த ஆற்றல் தென்கிழக்கு வடகிழக்கு வழியாக சுழன்று வடகிழக்கு வழியாக அந்த வீட்டுக்குள்ள நுழையுதுன்றதா ஒரு அமைப்பு. இந்த அமைப்புல அந்த உள்புகக்கூடிய அந்த பிரதான வாயில் வடக்கு கிழக்கு, அந்த வடகிழக்கு பகுதியில காந்த ஆற்றல் நுழையக்கூடிய தன்மையில் இருப்பதனால இந்த வடக்கும் கிழக்கும் பிரதான வாயில்களையும் அந்த பகுதியிலுடைய எதிர்புறத்தை உச்சம் நீசம்னு சொல்லிக்கிறோம். சரி, இதனுடைய வடக்கு பகுதியில பாதிக்கும் மேற்கு சார்ந்த பகுதியை நாம நீச்ச பகுதின்னு சொல்றோம். அந்த வடக்கு பகுதியினுடைய எதிர்புறமான தெற்கு பகுதியில பாதிக்கும் மேற்கு சார்ந்த பகுதியை நீச்ச பகுதின்னு சொல்றோம். இந்த வடக்கையும் தெற்கையும் வரக்கூடிய வாஸ்து நிறைகுறைகள் பெண்களைத்தான் அதிகமாக பாதிக்கும்ன்றதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
அப்போ இந்த இடத்துல ஒரு வாஸ்து நிறைகுறை வந்தால் அது முதல்ல யார் அதிகமா பாதிக்கும்னா பெண்களை அதிகமாக பாதிக்கும். அதற்கடுத்தது அந்த வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? பொருளாதாரம், குபேரனுடைய திசை அல்லவா? அப்ப இங்க நீச்ச பகுதியில ஒரு நிறையோ குறையோ ஏற்பட்டால் முதல்ல பொருளாதாரத்தை, அதற்கு அடுத்தது இந்த மனைகளில அந்த கிரகங்களுடைய ஆளுமைன்னு ஒண்ணு இருக்கு. அதை தனியாக வரைபடத்தின் மூலமாக உங்களுக்கு விளக்கி சொன்னால்தான் இந்தந்த பகுதிகளுக்கு அதனுடைய ஆளுமை இருக்குதுன்ற அமைப்புல, இப்போ வடமேற்கு பகுதியில சந்திரனுடைய ஆளுமை இருக்கிறதுனால வடக்கு வடமேற்குக்கு சந்திரனுடைய ஆளுமை, மேற்கு வடமேற்குக்கு சந்திரனும் கேதுவனுடைய ஆளுமை. அப்போ இது மேற்கு வடமேற்கிலா அல்லது வடக்கு வடமேற்கா என்ற நீச்ச பகுதியினுடைய அமைப்புகளை பொறுத்து அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் மாறுபடும். இப்போ உச்ச நீசம் அப்படின்ற அமைப்பில இந்த வடக்கு பகுதிக்கு பாதிக்கு மேற்கு சார்ந்த பகுதி நீசம், அதனுடைய எதிர்புறமான தெற்கு பகுதியில பாதிக்கு மேற்கு சார்ந்த பகுதி நீசம் என்ற அமைப்பு வரும் பொழுது, அதனுடைய கிழக்கு பகுதியில பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதி உச்சம், பாதிக்கும் தெற்கு சார்ந்த பகுதி நீசம் என்ற அமைப்பு வரும் பொழுது, அதனுடைய எதிர்புறமாகப்பட்ட மேற்கு தென்மேற்கு, இந்த கிழக்கும் மேற்கும் யாருக்கு பாதிப்புகளை அதிகமாக கொடுக்கும் என்று பார்த்தால் ஆண்களுக்கு. அப்பொழுது இந்த நீச்ச பகுதிகளிலே ஏதேனும் ஒரு வாஸ்து குறை ஏற்பட்டால் அது ஆண்களையும் ஆண்களினுடைய சுகஸ்தானத்தையும் இவர்களுக்கு வரக்கூடிய நோய் நொடிகளை எல்லாம் சுட்டிக்காட்டக்கூடிய பகுதியில இந்த வாஸ்து ரீதியான உச்ச நீச்ச பகுதிகளை நாம் சொல்கிறோம். ஆனால் ஜோதிட ரீதியாக எமது ஜோதிட நண்பர்கள் குறிக்கக்கூடிய ஒரு உச்சம் நீசம் என்ற ஒரு நிலைவாயில் வைப்பதற்கு அவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய விஷயம் எவ்வாறுன்னு பாத்தீங்கன்னா, நவகிரகங்களுடைய அமைப்பைத்தான் இவங்களுடைய உச்ச நீசம்ன்ற அமைப்பு. இது எப்படி எடுக்கிறோம்? இப்ப கிழக்கு இருந்து பாருங்க, வடக்கே இருந்து சூரியனோட பகுதியாக எடுத்துக்கோங்க. ஒரு வீடினுடைய மொத்த நீளத்தை அல்லது அகலத்தை அதை 9ஆக வகுத்து வடக்கிலிருந்து சூரியன் ஆரம்பிச்சு, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்கள் வச்சுக்கோங்களேன். இப்ப இதுல எதுங்க உச்ச நீசம்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, புதனுடைய 2 பங்கு, குருவினுடைய 1 பங்குன்னு சொல்றாங்க. இப்போ வாஸ்து ரீதியான அமைப்புக்கும் இதுக்கும் வரக்கூடிய முரண்பாடுகளை பாருங்க.
இப்ப புதன் அப்படின்னா 1 2 3 4வது அமைப்புக்கு வந்துடும். அப்ப 4வது அமைப்புல 2 பங்கு. அப்ப அதுல என்னாச்சு, ஒரு 4 பங்கு இங்க முடிஞ்சு அதுக்கு அடுத்தது வந்துடும். கிட்டத்தட்ட அந்த வீட்டினுடைய மத்திய பகுதியில வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது அந்த பக்கம். இப்ப இதை கூட நாம இந்த ஒரு கோயில்களுக்கெல்லாம் மத்திய பகுதியில கதவு வைக்கிற மாதிரி ஒரு வீட்டுக்கும் மத்திய பகுதி சரின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட உள்ளே அமைக்கக்கூடிய அந்த அறைகளுக்கு நாம் முதல்லயே குறிப்பிட்டோம், ஒரு மனை, ஒரு வீடு, ஒரு அறை. அப்பொழுது அந்த வரவேற்பு அறையினுடைய எந்த பகுதியில இந்த புதன் குரு வருதுன்றத நினைவில் கொண்டு அந்த வரைபடத்தை அமைச்சு அது மாதிரியே நமக்கு இந்த கிரகங்களுடைய அமைப்புல தான் நீங்க உச்ச நீச்ச பகுதிகளை எங்களுக்கு அமைக்கணும்னு நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் கேட்கும் பட்சத்துல அந்த அறைக்கும் உச்ச பகுதின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலையும் இதுவும் வந்தால் மிகச் சிறப்பு. இதே அமைப்பு நீங்கள் தெற்கு வாசலுக்கோ மேற்கு வாசலோ வருமா என்றால் போட்டு பாருங்களேன், அது பாதிக்கும் மேற்கு சார்ந்த பகுதியில வந்துடும் தெற்கே, மேற்கிலும் பாதிக்கும் மேற்கு சார்ந்த தெற்கு சார்ந்த பகுதியில வந்துடும். இது மிகப்பெரிய தோஷங்களை கொடுக்கக்கூடியது. இது மாதிரி பரிந்துரைக்கக்கூடிய ஆட்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நீங்க தென்மேற்குல ஒரு வாயில் அமைச்ச இடங்களை பாருங்க, அது மேற்கிலே ஆயிருந்தாலும் சரி தெற்கிலே ஆயிருந்தாலும் சரி, இன்னைக்கு பூட்டி கிடக்கக்கூடிய லாக் அவுட்ல இருக்கக்கூடிய பெரும் நிறுவனங்களை எல்லாம் அதனுடைய வாயில்கள் எங்க இருக்குன்னா தென்மேற்கு பகுதியில் தாங்க இருக்கு. இல்ல ஒரு வீடு பல வகையான கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல சிக்கி அது பூட்டி கிடக்குதுன்னா அதனுடைய வாயில் தென்மேற்குல தாங்க இருக்குது. இது என்னுடைய ஆய்வுல நான் பார்த்தது. இப்போ இந்த மேற்கு வாசல்ல உச்சம் நீசம் என்ற அமைப்புல ஒரு வாடிக்கையாளர்கள் ஜோதிட ரீதியான உச்ச நீசங்களை கேட்டால் அதற்கு தகுந்தாற்போலான வரைபடங்களை அமைத்து நாம் சயின்டிபிக் வாஸ்து என்று சொல்லக்கூடிய இந்த பாதிக்கும் வடக்கு சார்ந்த கிழக்கு சார்ந்த அதனுடைய எதிர்புறங்களிலே வாயில் வரும்படியான அமைப்புகளை வரும் பட்சத்தில் நீங்கள் அமைத்து கொடுக்கலாம். ஆனால் அனுபவத்தில் இந்த ஜோதிட ரீதியான உச்ச நீச்ச பகுதிகளை பார்க்கும் பொழுது அங்கு அது இந்த வாஸ்து ரீதியான உச்ச நீசங்களுக்கு தோஷமான பகுதிகளில் போகும் பொழுது அந்த வீட்டில் வாழக்கூடிய அந்த இடத்தில் அமைக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனங்களுக்கு பல வகையான பிரச்சனைகளையும், இந்த இடத்தில் ஜோதிட ரீதியான அவர்களுடைய திசாபுத்திகள் 8ஆம் பாவகத்தை தொட்டு வேலை செய்யுமேயானால் அதற்குண்டான 8ஆம் பாவக காரகங்களான கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விபத்து, அடை நோய், போன்ற விஷயங்களும் மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சிகளை எல்லாம் இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் சந்திக்கக்கூடியவர்கள் சந்திக்கிறார்கள் என்பது எமது அனுபவம். இதற்கு மாற்று கருத்து இருக்கலாம். காரணம், வாஸ்து குறை இருக்கக்கூடிய இடத்தில் எல்லாம் மனிதர்கள் வாழாமலும் இல்லை, அங்கும் சில நன்மைகள் நடைபெறாமலும் இல்லை. ஆனால் இதற்கு ஜோதிட ரீதியாக சில திசாபுத்திகளும் அவர்களுடைய ஆன்ம ரீதியான சில அல்லது தர்ம கர்மாதி யோகங்கள் எல்லாம் கொள்ளக்கூடிய அமைப்புகளிலே இவர்களுக்கு அந்த தோஷங்கள் பெருமளவில் பாதிக்காமல் இருக்கக்கூடியது விதிவிலக்காக ஒரு சிலது இருக்கலாம். ஆனால் இது மாதிரியான நீச்ச பகுதிகளிலே ஜோதிட ரீதியான புதனுடைய குருவினுடைய அந்த பகுதிகளிலே நாம் வாயில்கள் அமைக்கும் பொழுது தோஷங்களை சந்திக்கிறார்கள் என்பது எமது கருத்து. மாற்று கருத்துடையவர்கள் எமதிடம் கருத்து வேறுபாடுகளுக்கு வர வேண்டாம். இது எமது கருத்து. உங்களது வாடிக்கையாளர்கள் ஜோதிட ரீதியான உச்ச நீச்ச பகுதிகளை கேட்கும் பட்சத்தில் நீங்கள் அவ்வாறு அமைத்துக் கொடுப்பது அவர்கள் கர்மா என்பதை குறிப்பிட்டுக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம்.
நன்றி.